உடல் எடையை அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடணும். உடல் எடையை அதிகரிக்க ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டாலும் உடல் எடை அதிகரிக்கிறது மிக சிரமமாக இருக்கலாம். வேகமாக உடல் எடையை அதிகரிக்கணும்னா துரித உணவுகள், புரோட்டீன் போன்ற உணவுகள், கொழுப்பு சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடணும். உடல் எடை ரொம்ப குறைவாக இருக்கிறவங்க உடல் எடை அதிகரிக்க இந்த உணவுகளை சாப்பிட்டால் போதும். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பார்க்கக்கூடியது எள்ளுங்க. இளைச்சவனுக்கு எள்ளு, கொழுத்தவனுக்கு கொள்ளுன்னு ஒரு பழமொழியே இருக்குங்க. உடல் சூடு அதிகமாக இருக்கிறவங்க எள்ளை சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லது. உடல் எடையை கூட்ட நினைக்கிறவங்க உணவுல எள்ளை சேர்த்து சாப்பிடலாம். வீட்லேயே நீங்கள் எள்ளு பொடியை அரைச்சி சாதத்தில் பிசைஞ்சு இப்படியும் நீங்கள் சாப்பிடலாம். இல்லைன்னா எள்ளு துவையல், எள்ளு சட்னி போன்றவற்றை சாப்பிடலாம். வீட்லேயே நீங்கள் எள்ளு உருண்டை செஞ்சு சாப்பிடலாம். அப்படி தெரியாதவங்க கடைகளில் விற்கக்கூடிய எள்ளு உருண்டையை ஒரு நாளைக்கு 2 எள்ளு உருண்டையை சாப்பிட்டு வாங்க. இரண்டாவதாக பார்க்கக்கூடியது பழைய சோறு. உடல் எடை அதிகரிக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க பழைய சோறை சாப்பிடலாம். இதோடு பார்த்தீங்கன்னா கெட்டி தயிர், நீச்சி தண்ணீர் சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு இதை நீங்கள் காலையில் எடுத்துக்கலாம். இதோட ஒரு சின்ன வெங்காயத்தை சேர்த்து அப்படியே பச்சையாகவே சாப்பிடலாம். மூன்றாவதாக பார்க்கக்கூடியது நட்ஸ் புரோட்டீன் ஷேக் தான். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 4 முந்திரி, 4 பாதாம், 4 அக்ரூட், ஒரு 4 வால்நட், பேரிச்சம்பழம் ஒரு 2, உலர் திராட்சை ஒரு கைப்பிடி, அதாவது ஒரு 10லேருந்து 12 உலர் திராட்சை எடுத்துக்கோங்க. இந்த நட்ஸ் எல்லாம் ஒரு டம்ளர் தண்ணியில் ஊற வச்சிருங்க. காலையில் ஊற வைத்த நீரோட இதை சேர்த்து நல்லா ஸ்மூத்தியாக அரைச்சி இது கூட ஒரு கிளாஸ் பால் சேர்த்து இதை நீங்கள் குடிக்கணும். இந்த ஸ்மூத்தி கூட உங்களுக்கு பிடிச்ச வாழைப்பழம், ஆப்பிள் இந்த மாதிரி சேர்த்து எடுத்துக்கலாம். நான்காவதாக பார்க்கக்கூடியது செவ்வாழைப்பழம். செவ்வாழைப்பழத்தை ஒரு நாளைக்கு 2 பழம் நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். இதை நம்ம சாப்பிடும்போது உடல் எடை வேகமாக அதிகரிக்கும். செவ்வாழை பழத்தோட தேன் பால் கலந்து ஸ்மூத்தியாகவும் எடுத்துக்கலாம். ஐந்தாவதாக பார்க்கக்கூடியது உளுந்து. உடல் எடையை கூட்டுவதற்கு உளுந்து பெரிதுமே உதவுங்க. தோல் உளுந்தை பயன்படுத்தி இதில் நீங்கள் உளுத்தங்கஞ்சி, உளுத்தம்பருப்பு சாதம் போன்றவற்றை செஞ்சு நீங்கள் சாப்பிடலாம். ஆறாவதாக பார்க்கக்கூடியது கேழ்வரகு. கேழ்வரகை நீங்கள் அரைச்சி மாவாக்கி இதை நீங்கள் கஞ்சியாகவும் குடிக்கலாம். கேழ்வரகு கஞ்சியில் நீங்கள் வெல்லத்தை சேர்த்து இதை நீங்கள் காலையும் மாலையும் எடுத்துக்கலாம். ஏழாவதாக பார்க்கக்கூடியது தேங்காய் எண்ணெய். உடல் எடையை கூட்டணும்னு நினைக்கிறவங்க உணவுல தேங்காய் எண்ணெயை சேர்க்கறது ரொம்ப நல்லதுங்க. எண்ணெயை முடிஞ்ச அளவு கொதிக்க வைக்காம பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. எட்டாவதாக பார்க்கக்கூடியது காய்கறிகள். காய்கறிகளில் பார்த்தீங்கன்னா பூசணிக்காய், உருளைக்கிழங்கு போன்றவற்றை சாப்பிடும்போது உடல் எடை வேகமாக அதிகரிக்கும். ஒன்பதாக பார்க்கக்கூடியது பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள். பால் சம்பந்தப்பட்ட பொருட்களில் பால், தயிர், வெண்ணெய், நெய், சீஸ் போன்றவற்றை நம்ம பார்க்க முடியும். இதையெல்லாம் சாப்பிடும்போது உடல் எடை வேகமாக அதிகரிக்கும். பத்தாவதாக பார்க்கக்கூடியது தேங்காய் பால். தேங்காய் பாலை நம்ம தினமும் எடுத்துக்கிறதுனால உடல் எடை வேகமாக அதிகரிக்கும். முடிஞ்சவரை தேங்காவை கொதிக்க வைக்காம அப்படியே நீங்கள் சாப்பிடலாம். மிக்சியில் ஒரு 2 பல் தேங்காவை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட ஏலக்காய், நாட்டு சக்கரை சேர்த்து அரைச்சி வடிகட்டி இதை நீங்கள் காலையில் எடுத்துக்கலாம்.
11வதா பார்க்கக்கூடியது நிலக்கடலை, அதாவது வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க. எல்லாராலையும் பார்த்தீங்கன்னா பாதாம், வால்நட் போன்றவற்றை வாங்க முடியாது. அதற்கு பதிலாக இந்த நிலக்கடலையை உணவுல சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையை நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக எடுத்துக்கலாம். இதை நீங்கள் சாப்பிடும்போது உடல் எடை வேகமாக அதிகரிக்கும். இன்னைக்கு இந்த வீடியோவில் உடல் எடையை அதிகரிக்கக்கூடிய உணவுகளை பற்றி பார்த்துருப்போம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much. Bye.